Praise the Lord. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. நாம் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்களாய் இருக்கிறோமா, அல்லது வேற ஆவியினால் வந்து நம்ம நடத்தப்படுகிறவர்களாக இருக்கிறோமா? மாம்சத்தின்படி அல்லது பிசாசின் வழிகளை நாம் நடக்கிறவர்களாக இருக்கிறோமா? சற்று நம்மை நம்மை சிந்தித்து பார்ப்போம். ஆனால் தேவனுடைய ஆவினா பரிசுத்த ஆவியானவர் வந்து கரெக்டான வழியில் நடத்துறதுனால தான் நாம் தேவனுடைய புத்திரராக இருக்க முடியும்னு சொல்லி வேதாகமம் வந்து குறிப்பிடுகிறது. ஆனால் நாம் வந்து தேவனுடைய புத்திரராய் நாம் நடக்கணும்னா அவருடைய ஆவியினால் நாம் நடத்தப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவராக நாம் வந்து ஏற்றுக்கொண்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம விசுவாசிக்கும் போதே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வந்துட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்குள்ளே உள்ள பரிசுத்த ஆவியானவரை நாம் துக்கப்படுத்தாதவாறு அவருடைய அவர் காட்டுகிற வழியில் நாம் நடக்கும்போது அவருடைய அவருக்கு நாம் புத்திரராக இருப்போம்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். எதனால் இப்படி கூறுகிறாருன்னா, நம்ம வந்து அநேகருடைய வழியை வந்து நம்ம பின்பற்றுவோம். இவங்க தான் எனக்கு ரோல் மாடல், இவங்க சொல்கிற வழியில தான் நான் நடப்பேன், இ- இவங்க இதில் தான் நான் வந்து இவங்க வேலை தான் நான் போவேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது வந்து ஒரு தவறான வழிகாட்டுதல். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் வந்து எல்லாவற்றையுமே நம்மளை குறித்து அவருக்கு தெரியும். நம்ம வந்து எந்த தப்பான இடத்துக்கு போனாலும் அவர் இதுதான் சொல்லி கண்டித்து உணர்த்துகிறவராக இருப்பார். ஏன்னா நம் பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தல நடப்போம். அஹ் தேவனுடைய ஆவியினால் நாம் நடத்தப்பட்டோன்னா அவருடைய அவருக்கு நாம் புத்திரராக இருக்க முடியும்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்கிறார். புத்திரராக அவருக்கு நாம் மகன்களாக மகள்களாக நாம் இருக்க முடியும். எனவே நாம் தேவனுடைய புத்திரராய் இருக்கும்படியாக அவருடைய வழிநடத்தலின்படி நாம் நடப்போம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.